வாழ்க வளம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய நிகழ்வுகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை துவங்குவோம். வாழ்க வளம். மனதை விரித்து எல்லையற்ற தூய பரவெளியை நினைந்து கொள்வோம். சுத்த வெளியை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க. மானசீகமாக தொட்டும் வணங்கிக் கொள்ளலாம். நாம் வணங்கி இங்கிருந்து அனுப்பக்கூடிய அந்த வாழ்த்து அலைகள் நேரடியாக சுத்த வெளியிலே சென்று மோதி சிதறி பிரதிபலித்து அதற்குள் ஊடுருவி சென்று அதனுடைய தெய்வீக தன்மைகளை எல்லாம் நம்மோடு இணைத்து கொண்டிருக்கின்ற காட்சியோடு வாழ்த்து. இறை துகள்கள் ஆகிய காந்த துகள்களை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் வாழ். இறை விண்ணை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க. இறை காற்றை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க. இறை நெருப்பை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். வாழ்க. இறை நீரை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க. இறை நிலத்தை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். வாழ்க. பஞ்சபூதங்களினுடைய சேர்க்கையாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரபஞ்ச அன்னையை நமது முன்னோர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து வழிபட்டு பிரபஞ்ச அன்னையை முழுமையாக நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். வாழ்க.
சூரிய குடும்பத்திற்கு வருகிறோம். இறை சூரியனை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க. இறை புதனை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க. இறை சுக்கிரனை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க வளமுடன். இறை சந்திரனை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் வாழ்க. இறை செவ்வாயை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க. இறை குருவை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி வாழ். இறை சனியை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ். இறை ராகு கேதுவை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி வாழ். பூமிக்கு வருகின்றோம். இறை தாவர இனங்களை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ். இறை புழுவினங்களை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி வாழ். இறை பூச்சி இனங்களை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ். இறை ஊர்வன இனங்களை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி வாழ். இறை விலங்கினங்களை இறை பறவை இனங்களை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ். இறைநிலையினுடைய உச்சகட்ட தன்மாற்றமாகிய நமது வாழ்க்கை தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனித தெய்வங்களை நினைத்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ். இறை அன்னையை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். வாழ். இறை தந்தையை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ். இறை குருவை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி வாழ். இதுகார்ம பிரபஞ்சத்திலே தோன்றிய சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள், ஞானியர்கள், ரிஷிகள், மகரிஷிகள், அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டு அனைத்து ஞான பெருமக்களையும் ஒரு சேர நினை நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள். வாழ் வாழ்.
எல்லாம் வல்ல இறையே நமது வாழ்க்கை துணையாக, இறையே குழந்தை செல்வங்களாக, இறையே சகோதர சகோதரிகளாக, இறையே உற்றார் உறவினர்களாக, இறையே நண்பர்களாக, இறையே சுற்றத்தாராக, இறையே தொழில்துறை அன்பர்களாக, இன்னும் ஒருபடி மேலே சென்று நம் கர்ம வினைகளை எல்லாம் போக்குவதற்காக இறையே இன்னல் புரிவோராக, எதிரிகளாக நினைப்போராக மலர்ச்சி பெற்றிருக்கின்ற மேன்மையை உணர்ந்து அனைவரையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல இறை தன்னை அறிவதற்காகவே நம்முடைய உடலாக, உயிராக, மனமாக, அறிவாக, ஆன்மாவாக மலர்ச்சி பெற்றிருக்கின்ற மேன்மையை உணர்ந்து நம்மை நாமே நன்றியுணர்வோடு வணங்கி வாழ்க. இறை உயிர் பொருட்களாக மட்டுமின்றி அனைத்து ஜட பொருட்களாகவும் மாறி நின்று நம்மை காத்து கொண்டிருக்கின்ற மேன்மையை அனைத்து ஜட பொருட்களையும் நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி கொள்வோம். வாழ்க. காலை எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் இறையினுடைய வெளிப்பாடு. அனைத்தையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்குகிறோம். வாழ்க. எல்லாம் வல்ல இறைநிலையிலிருந்தும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளிலிருந்தும் வரக்கூடிய தெய்வீக காந்த அலைக்கதிர்களை நம் உடலோடும் உயிரோடும் ஏற்று ஒன்றுபடுத்தி இந்த தெய்வீக காந்த அலைக்கதிர்கள் எப்பொழுதும் நமக்கு நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. இக்காந்த அலைக்கதிர்கள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. எந்த ஒரு உயிரை பார்க்கும் பொழுதும் எந்த ஒரு பொருளை பார்க்கும் பொழுதும் எல்லாம் வல்ல இறையே அவைகளாக மாறியிருக்கின்ற மேன்மையை உணர்ந்து அவற்றை நன்றியுணர்வோடு வணங்கி வாழ்த்தக்கூடிய தன்மை நம்முடைய அகத்துணர்வாக நிலைக்கட்டும். பார்க்கின்ற பொருட்கள் உயிர்கள் அனைத்தும் இறை காட்சியாகும். சங்கல்பம்.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க
வளமுடன். அன்பர்களே, நன்றியுணர்வு தவத்தை நிறைவு செய்து தீப பயிற்சிக்கு தயாராகிக் கொள்வோம். ஒரு இரண்டு நிமிட இடைவேளை. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை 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 அலையா பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தீப பயிற்சி ஏற்றிருக்கின்றோம். தொடக்கம் ஆக்கினை. மெதுவாக கண்களை திறந்து மென்மையாக கண்களை ஆக்கினா சக்கரத்திலே கூர்ந்து கவனிப்போம். வாழ்க வளமுடன். மெதுவாக கண்களை திறந்து எதிரே தெரிகின்ற தீபச்சுடரை நிலைத்த நீடித்த பார்வையாக அருட்பார்வையாக உற்று நோக்குகின்றோம்.
நல்லா கூர்ந்து பார்க்க. வாழ்க வளமுடன். மெதுவாக கண்களை கண் பொத்துதல். பிரபஞ்ச வான்காந்த பேராற்றல் தூய இறை சக்தி நம்முள் பாய்ந்து நிரம்பி ததும்பிக் கொண்டிருப்பதை உடலுக்குள் மனம் செலுத்தி உணர்ந்து கொள்வோம். நல்ல உணர்வுக்கு வரட்டும். எல்லா திசைகளிலும் இந்த தெய்வீக பிரபஞ்ச பேராற்றல் இறை சக்தி நம்முள் பாய்ந்து நிரம்பிக் கொண்டிருக்கின்றது. ஒரு ஆழ்ந்த சுவாசம் இழுத்து உடலுக்குள்ள பாருங்க. வாழ்க. மெதுவாக கைகளை கீழே வைத்து மென்மையாக கண்களை திறந்து எதிரே தெரிகின்ற தீபச்சுடரை நிலைத்த நீடித்த பார்வையாக, அருட்பார்வையாக உற்று நோக்குகின்றோம்.
உடலில் உள்ள ஜீவகாந்த சக்தி எழுச்சி பெற்று கண்களின் வழியாக நன்கு பாய்ந்து வெளியேறிக் கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க வளமுடன். மெதுவாக கண்களை கண் பொத்து பிரபஞ்ச வான்காந்த பேராற்றல் ஒரு அருவி போல நம்மேல் பாய்ந்து பாய்ந்து நிரம்பி ததும்பி திணிவு பெற்றுக் கொண்டிருப்பதை உடலுக்குள் மனம் செலுத்தி உணர்ந்து அப்படியே உச்சியிலிருந்து பாதம் வரை ஒவ்வொரு பகுதியாக இந்த தெய்வீக இறை சக்தி பாய்ந்து நிரம்பி ததும்பி திணிவு பெற்றுக் கொண்டிருப்பதை அப்படியே உணர்ந்து பாருங்க.
வாழ்க வளமுடன். மெதுவாக கைகளை கீழே வைத்து மென்மையாக கண்களை திறந்து எதிரே தெரிகின்ற தீபச்சுடரை நிலைத்த நீடித்த பார்வையாக, அருட்பார்வையாக உற்று நோக்குகின்றோம். எல்லாம் வல்ல இறையை அக்னியாக மலர்ச்சி பெற்று இயங்கிக் கொண்டிருப்பதை கூர்ந்து பாருங்கள். இன்னும் கூர்ந்து வாழ்க வளமுடன். மெதுவாக கண்களை கண் பொத்து பிரபஞ்ச வான்காந்த பேராற்றல் தூய இறை சக்தி நம்முள் பாய்ந்து நிரம்பி ததும்பி திணிவு பெற்றுக் கொண்டிருப்பது உடலுக்குள் மனம் செலுத்தி உணர்ந்து கொள். ஒவ்வொரு சக்கரங்களிலும் அந்த சக்தி திணிவு பெற்று அதை சுற்றியுள்ள எல்லா பகுதிகளிலும் நிரம்பிக் கொண்டிருப்பதை அப்படியே பாருங்க. துரியம், ஆக்கியம், விஷுப்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம். வாழ்க வளமுடன். மெதுவாக கைகளை கீழே தளர்வாக வைத்துக் கொண்டு உடலையே கவனி. பிரபஞ்ச காந்த சக்தியினுடைய திணிவு பெற்ற காந்த களமாக அமர்ந்திருக்கின்றோம். எப்பொழுதெல்லாம் இந்த உடலிற்கு தேவை ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த தூய வான்காந்த பேராற்றல் இறை சக்தி நம்முள் பாய்ந்து நிரம்பி ததும்பி நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்யும். சங்கல்பம்: அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ். பிரத்யேகமான வாழ்க்கை நல சங்கல்பங்கள் ஏதாவது இருந்தால் அவை நேர்மறையாக நிகழ்ந்து கொண்டிருப்பதாக எண்ணி நன்றியுணர்வோடு வாழ்த்தி மகிழ்வோம்.
வாழ்க வளமுடன். இறை சாதனை மார்க்கம் வாழ்க வளமுடன். இறை சாதனை மார்க்கம் வாழ்க வளமுடன். இறை சாதனை மார்க்கம் உலகெங்கும் இல்லம் தோறும் இறை சாதனை மார்க்கமாக மலர்ச்சி பெற்று உலக மக்கள் அனைவரும் இறை உணர்வு பெற்று அறநெறியோடு வாழக்கூடிய காட்சி. இறை சாதனை மார்க்கம் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தீப பயிற்சியை நிறைவு செய்து கொள்வோம். ஓ சாந்தி சாந்தி சாந்தி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, உடலை சற்றே தளர்வுபடுத்தி அமர்ந்து கொண்டு தெய்வீகமான தியானத்தை ஏற்றுவதற்கு தயாராக அமர்ந்து கொள்வோம். தியான நிகழ்வை மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுக்க பேராசிரியர் நன்மணி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க.